தேவர்கள்லாம் பெருமாள்கிட்ட சரணாகதி பண்றா. எங்க கிட்டேயே வரம் வாங்கிண்டு அந்த ராவணன் உள்ளிட்ட அரக்கர்கள்லாம் எங்களையே போட்டு படுத்துறா. பகவானே எப்படியாவது அவனை வதம் பண்ணணும். மேலும் எங்கள்கிட்ட என்னென்ன வரம்லாம் வாங்கிட்டான்னா எனக்கு தேவனாலோ யக்ஷனாலோ கந்தர்வனாலோ சித்தனாலோ சாரணனாலோ கிண்ணறனாலோ கிம்புருஷனாலோ யக்ஷனாலோ அசுரனாலோ ராட்சசனாலோ யாராலும் மரணம் வரக்கூடாதுன்னு வரம் வாங்கிட்டான். இதெல்லாம் மீறி அவனை எப்படி அழிப்பது அப்படின்னு சரணாகதி பண்ணி பகவானே வழிகாட்டு. அப்படி தேவர்கள் விழுந்தார்கள். பகவான் சொன்னான், கவலைப்படாதீங்கோ. பயம் தியஜத பத்ரம் ஓ ஹிதார்த்தம் யுதிராவணம் சபுத்திர பௌத்திரம் சாமாத்தியம் சமித்ரஜாதி பாந்தவம் ஹத்வா க்ரூரம் துராத்மானம் தேவர்ஷீணாம் பயாவகம் தசவர்ஷ சகசிராணி தசவர்ஷ சதானி ச வத்ஸ்யாமி மானுஷே லோகே பாலயன் பிருத்திவி மிமாம். தேவர்களே அஞ்ச வேண்டாம், முதல்ல பயத்தை விட்டுடுங்கோ. எங்கிட்ட சரணாகதி பண்ணவன் பயப்படக்கூடாது. ராமாயணத்தில் சரணாகதி சொல்லும் முதல் செய்தி, அவன் தான் கதின்னு பண்ணிட்டோம்னா அவன் காப்பாத்துவாங்கிற நம்பிக்கை இருக்கணும். அதனால தேவர்கள்ட்ட பெருமாள் சொல்லிட்டார், பயம் தியஜத்தை, பயத்தை விட்டு விடுங்கள், நானே பூமியில அவதாரம் பண்றேன்.